Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இது தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், அந்த பலன்கள் ஏதாவது நமக்கு சாதகமாக இருக்குமா இல்லை வேறு மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்புகள், வேலையின் மூலமாக வருமானங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் புதன், அவர் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கார். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வர்றார், சனி பகவானும் பார்க்குறார். அப்போ யாரெல்லாம் வேலை வாய்ப்பில் இருக்கீங்க, ஜாபில் இருக்கீங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, நிம்மதியற்ற ஒரு தன்மை என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், ஏதாவது எம்என்சியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். நீங்கள் எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப பொறுமை நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இது இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புத பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவரும் பார்த்திங்கன்னா இல்லை கேதுவுடைய நட்சத்திரத்தில் அந்த கேதுவும் ஒன்பதாம் இடத்துலேருந்து மறுபடியும் எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார் கேது. அப்படி இருந்தாலே வேலையில் பிரச்சனைகள், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூட உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதில்ல. நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் உண்மையாக உழைச்சாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பில் நிறைய தடை. இதுவும் இந்த மாதம் பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கிறது, வேலைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கிடைக்கிறது, சம்பளம் கிடைச்சாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. இப்படி ஏதாவது ஒன்றை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இந்த மாதம் இருக்குது. ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்குது, ஒரிஸ் இருந்துக்கிட்டு இருக்குது, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில், ப்ரைவேட் செக்டாரில், எனி அதர் ரெஃபீட்டோடைய எம்என்சியில் எதில் ஒர்க் பண்ணாலும் உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய கலீக்ஸ், வேலையாட்கள் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதில்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் அவங்களுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நிறைய தடைகள், பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஆக வேலையில் நீங்கள் பெரிய எதிர்பார்க்கக்கூடிய ரீச் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. அதுக்காக நீங்கள் உங்கள் பார்க்கும் வேலையை விட்டுறாதீங்க, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், சுப்பீரியராக இருக்கட்டும், எல்லாத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், டீல் பண்ணுங்கள், பேசுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறது.
ஒரு பக்கம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றது, அல்லது வெளியேற்றப்படுவது, அல்லது விஆர்எஸில் வர்றது, அல்லது வேலையில் ஒரு லாங் லீவ் போடுறது, இப்படி ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்மளை கிரகம் கொண்டு போய் நிப்பாட்டும். அதனால் அது மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம கிடைச்ச வேலையை பொறுமையாகவும் நிதானமாகவும் பார்த்துட்டு வாங்க. இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக நீங்கள் இருங்க. இதுவே இந்த மாதத்தில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க. கடனால் நமக்கு பின்னாடி நிம்மதியற்ற சூழ்நிலைகள், வட்டி கட்ட வேண்டிய காலங்கள், ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே கிரியேட் ஆகும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் பொறுமையாக இருங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஸோ ஹெல்த் கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் இந்த மாதம். யாருக்கெல்லாம் பேக் போனில் பிரச்சனை இருக்குது, பேக் ஷோல்டரில் பிரச்சனை இருக்குது, நர்வஸ் ப்ராப்ளம் இருக்குது, அப்டமனில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நான் வந்து லோனை அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகுமானா இல்லை. அதனால் இந்த மாதத்தில் வழக்கு இருக்குது, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னா இல்லை. அதனால் ஏதாவது லிட்டிகேஷன் இருக்குது, டிஸ்பியூட் இருந்தால் நீங்கள் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இல்லைன்னா நல்ல ஸ்கில்டு லேபர்ஸ் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அதெல்லாம் அதுவும் ரொம்ப முக்கியம். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த மாதம் ரிசல்ட் வரணுன்னா ரொம்ப சந்தோஷம். ஆக எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு. அதனால் எல்லா விஷயத்துலேயும் இந்த மாதம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். யாரெல்லாம் பெரிய லெவலில் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ, உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை சுமாராக தான் இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அல்லது லாபத்தை கொடுக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் ப்ராஃபிட்டபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு சனி செவ்வாய் பார்க்குறதுனால உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். அது வாய்க்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, அவர்களால் நன்மை, இது எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுக்கு நட்பு வட்டாரம் கை கொடுப்பாங்க. நல்ல நண்பர்கள், நண்பர்களால் உங்களுக்கு யோகம், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய கையில் பணம் தனம் இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் லேவிஷாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய குழந்தைக்காக செலவு பண்ண நினைக்கிறீங்க அல்லது எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் டூர் ட்ராவலுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், அதற்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக சக்ஸஸ் ஆகிறதில்ல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆகையினால ரொட்டீனாக நீங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க பெரிய லெவலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. ஆகையினால் இந்த மாதத்தில் எல்லாரையும் நம்புகிற மாதிரி இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஒரு சின்ன விஷயத்தையுமே ஏன், எதுக்கு, எப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சிகளில் இருந்தால் தான் நீங்கள் இந்த மாதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். யாரையும் முழுசாக நம்புறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணுமோ அவங்களோட நீங்கள் நேரடியான தொடர்பு வச்சுங்க. இல்லைன்னா மீடியேட்டர் இருந்தாலும் அதுவும் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்து எதுவும் விற்காமல் இருக்குது. இது ஆடி மாதமாக இருந்தால் கூட ஏதாவது விலை பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைப்பதில் நிறையா தடை இருக்குது. யார் உங்கள் சொத்தை வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் லாபம் அதிகமாக இருக்குது. ஆக அவசர அவசியம் இருந்தாலுடைய ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி வைங்க. கிரக நிலைகள் மாறும் பொழுது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம். துணிஞ்சு சில விஷயங்கள் எடுக்கணும், சில விஷயங்களில் பணிஞ்சு போகணும். இப்படி தான் இந்த மாதம் கிரக நிலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. ஸோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறதுலையுமே எதை முன்னுரிமை கொடுத்து பண்ணணுமோ அது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியில் எதெல்லாம் நமக்கு முன்னே செய்யணும், எதெல்லாம் நமக்கு பின்னாடி செய்யணும்னு இருக்கோ அதை மாத்திரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா விதமான உறவுகளோடையும் நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அவங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் எஜுகேஷன் கல்வியை பொறுத்த வரைக்கும் இருக்குன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ உங்களுடைய ஹையர் ஸ்டடியும் சரி, அண்டர் எஜுகேஷன்லேயும் சரி, கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
இந்த மாதம் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இல்லை. இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பலன். இந்த மாதம் நீங்கள் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கிறதுல நிறைய தடைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல், ஓரளவுக்கு லாபம் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், பிட்காயின்ஸில் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ பொறுமை, நிதானம். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் லாபம் இல்லை. நம்முடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது நம் கண் முன்னாடியே முடங்குவதற்கான வாய்ப்புகள், அல்லது நம் கண் முன்னாடியே பறிபோன மாதிரியான ஒரு காலம். ஆகையினால இந்த மாதம் இதிலெல்லாம் ஆசை அடக்குங்க, ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நார்மலாக இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்க, குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிட்ஸ் அமையும். அது இல்லாமல் குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய குறிப்பாக நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதம் போய் வாய்ப்பு இருக்கும்போது அவங்கள தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் ஜீவ சமாதிக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.